பொதுவாக இந்தியன் டிவி சீரியல்ஸ்னால் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்த்துருவோம். கடைசியில் எண்ணில் வந்து இடிச்சுதா இடிக்கலையாங்கிறது அடுத்த எபிசோடில் தான் தெரியும்.
உனக்கு ஷாக்கா இல்ல? எனக்கு ஏற்கனவே ஷாக்காயிருச்சு. உனக்கு வேணா இது புதுசா இருக்கலாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பழசு.
நானும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னடா கடைசியில் இடிக்குமா இடிக்காதா.
இப்படியே போய்க்குதா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
அதான்டா சீரியலோட பவரு.
இல்லைன்னா ஒரே 15 வருஷமா அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சில மீம்ஸ் பார்த்தேன், ஒரு சில வீடியோஸ்லாம் இன்ஸ்டால பார்த்தேன். ஸோ அதோட ரியாக்ஷன் தான்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்குறாங்க, சிக்கலாயிரும்.
வடிவேலு காமெடி ஒன்று வரும், அதில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அதில் வந்து விலக்கி விட போவார், இவரை போட்டு அடிச்சிருவாங்க.
என்ன வேலை?
அதே போல் அக்கா தங்கச்சி கூட சண்டை நடந்தால் என்ன நடக்குங்கிறத பாருங்க.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும்.
வேடிக்கை பார்த்தது தப்பாடா?
டேய் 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 டேய், அத்தா நீ கொன்னது கொன்னது உயிரில்லடா, வம்சம் பாசம் பரம்பரை பாரம்பரியம்டா.
ஒரு நிமிஷம் அவரால் என்ன பண்றதே தெரியல அந்த இடத்துல.
அடே ரத்தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
அடிச்ச அடியில் அப்படியே வெள வெளத்து போயிட்டாரு பாவம்.
அப்படி ஒரு அடிடா அது.
இதுதான். இதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா கொஞ்சம் விலகி நின்று பார்க்கணும். கிட்டக்க போயிட்டு ரொம்ப க்ளோஸ்அப்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இதான் நடக்கும்.
அசைப்படாது என்ன?
அசையாம தான் கிடக்கு போ. என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
பைக் அப்படியே விட்டு அழகா கை கொடுத்து பேசிட்டு இருக்காரு. இப்போ பைக்கை பார்க் பண்ணிட்டு வந்துட்டாரா? இல்லை அப்படியே வந்து அப்படியே கேஷுவலாக வந்தாரு பாருங்க. விழுந்துட்டாரு, அப்படியே கேஷுவலாக வந்து கை கொடுத்துறாரு பாருங்க.
ஐயோ மாஸ்டர், நம்ம ஊருக்காரங்க எவ்வளவு வந்திருக்காங்களா?
சுத்து வட்டாரத்துல ஒரு ரூபாயே கிடையாது மாஸ்டர்.
அப்ப நமக்குள்ள இருக்கட்டும், அப்படியே போட்டு அமுக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையும் வந்து மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க.
பிச்சுக்கலாம். Mangala sir, nice meeting you sir.
நான் நிறைய இந்த மோட்டிவேஷன் கோட்ஸ்லாம் அதிகமாக பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கொசுவாக இருந்தாலும் தொப்பையில் கடிக்கிறப்ப பொறுமையாக தான் அடிக்கணும். லைஃப் ப்ராப்ளம்ஸை கூட அந்த மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும்.
சாரி மாமா, ஏன் நினைச்சு அங்க குத்தி.
உண்மைதான், உங்கள் லைஃப்லேயும் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு அடிக்காம பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும்.
அப்ப கொட்டை பத்திரனே.
என்னது?
பத்திரம் சொன்னே.
அமைச்சரே, இவன் எதற்காக பர்த்டே விஷஸ்லாம் எடுத்து ஸ்டேட்டஸில் போடுகிறான்? தன்னிடம் இருக்கும் ஆள்பலத்தை காட்டுகிறானாம். படைபலம்,
படபலம்.
உண்மையாவே இந்த சம்பவம்லாம் நடக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சிருந்தான். ஒரு ஸ்டேட்டஸ் தான் வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. கிளிக் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஸ்டேட்டஸ் சின்ன சின்னதாக சேர்ந்து சேர்ந்து ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி தெரியுது. யாரா அவனுங்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அதான் தங்கிட்ட இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஸோட அந்த பலத்தை, ஆள் பலத்தை காட்டுகிறதுக்காக
படபலம்.
ஸோ அதை வந்து காட்டுறதுக்காக இவர் வந்து ஸ்டேட்டஸாக வைக்கிறாரு. ஒருத்தனுக்கு இவன் பர்த்டே வந்து ஞாபகத்தில் இருக்காது.
பாண்டி பாண்டி ப்ளீஸ் பாண்டி, நம்மளாம் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது ஃப்ரெண்ட்ஸா?
எவனா ஒருத்தன் ரெண்டு பேர் வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருப்பான். அதை ஸ்டேட்டஸில் எடுத்து போட்டதும் அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் அனுப்ப அனுப்ப இவன் ஸ்டேட்டஸ்லேயே வச்சுட்டு இருக்கான். ஷோ, அவன் கான்டாக்டில் உள்ள ஒருத்தன்ட்ட போய் 100 ரூபா கேட்டால் தரமாட்டானுங்க. இன்னும் சில ஸ்டேட்டஸ் பைத்தியங்கள் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மாட்ட பேசினது, அப்பாட்ட பேசினது, லவ்வர்கிட்ட பேசினது, இல்லை ஏதாவது தோழிகள்கிட்ட இல்லை ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினது, அது எல்லாத்தையும் 1 மணி நேரம் பேசினா 2 மணி நேரம் பேசினா அந்த டைம் டியூரேஷனோட ஸ்டேட்டஸில் வைக்கிறானுங்க. இதெல்லாம் ஏன்டா வைக்கிறீங்க நீங்கள்?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
இதை தெரிஞ்சு நாங்கள் என்னடா பண்ண போகிறோம்? பேசுனா பேசிட்டு போ, ஏன்டா ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க இதெல்லாம்? ஏன்டா வந்து அலாரம் எப்படி அடிக்கிறதுங்கிறத பார்ப்போம்.
நான் என்னடா செய்வேன்? நான் என்ன செய்வேன்? நாய
டெய்லி அலாரம் வந்து நம்ம இப்படி தான் எழுப்புதான். இதுக்கப்புறம் சரக்கு அடிக்கிறத விடலான்னு இருக்கேன்டா. இதுக்கப்புறம் என்ன தயவு செஞ்சு கூப்பிடாதீங்கடா. டேய், சரக்கு அடிக்கிறத விட போறியா? ஏன்டா பூமர் மாதிரி பேசிட்டு இருக்க? பூமரு எது பூமரா? உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? எனக்கு 40 வயசு ஆகுது. 40 வயசு ஆகுதா? அப்போ பூமர்னு சொல்லு man. Boomer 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 boomer. சரிடா, நான் அங்காடிக்கு போய்ட்டு வரேன், டைம் ஒரு ஆயிடுச்சு. அங்காடிக்கு போற பூமரை பாருங்கடா. என்னது அங்காடிக்கு போனா பூமரா? ஏய், நாளைக்கு உனக்கு எக்ஸாம் தானே, உட்காந்து படுறா. யாரா அவன் பூமர் மாதிரி பேசிட்டு இருக்கான்? பூமரு எக்ஸாம்னா எவனா படிப்பானாடா?
பாத்துக்கடா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
டேய், பூமர்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கடா. ஆளாளுங்க சொல்றான்னு நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஓ, இது சொன்னாலும் பூமரு. நான் பூமர், நான் பூமர்.
ஒன்னும் தெரியாத மண்ணு.
கடவுளே, எனக்கு நல்ல வேலை, காரு, மனைவி, வீடு, உண்டியல்ல போட்ட 10 ரூபாய்க்கு மட்டும் கேள்றான் மயிறு.
அப்போ இவங்களாம் நான் போடாமலே கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு
ஒன்றும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
இது சும்மா ஒரு கற்பனை தான், சும்மா ஒரு கடவுளோட ரியாக்ஷன் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இதை வந்து ரொம்ப நம்ம ஆராய தேவையில்லை.
ஸ்வேதா போற வழியில பஸ் ஸ்டாப்ல என்ன ஜாப் பண்றீங்களா? நாங்க ஆல்ரெடி 2 பேர் இருக்கோம். I am sorry.
ஆனா என்ன வீட்டுல டிராப் பண்றீங்களா?
வகாலி இத்தேலம் ஒரு விஷயமாதா வந்து வந்திலா ஏறு.
நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அடுத்து வந்து நான் ஷாக் ஆகி என்னை வந்து ஒரு ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குன்னு ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தேன். என்னென்னா, ஒரு புதிய கிளினிக் வந்து ஆசீர்வாத் கிளினிக்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க போல். அதில் கீழே பாருங்களேன், முதலில் வரும் 100 நோயாளிகளுக்கு விசேஷ பரிசு. முதலில் வரும் 100 நோயாளிகளுக்கு விசேஷ பரிசு ஆஃபர் கொடுக்குறாங்க பாருங்க. முதலில் வரும் 100 நோயாளிகளுக்கு விசேஷ பரிசா.
சார் வாங்க சார் வாங்க.
என்னப்பா கூவி கூவி விக்கிற?
ஒரு விளம்பரம் தான் சார்.
ஏதோ நகைக்கடை ஜவுளி கடையில் மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இதுலையும் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்ல ஆஃபர், சிறந்த ஆஃபர். அடுத்து ஒரு அப்பாவி குழந்தையோட ஒரு குமுறல் பாருங்க. இங்க நான் ஒருத்தன் இருக்கேன், யாருக்குமே தெரியல, ஆனா வளைச்சு வளைச்சு கேக்கு ஊட்டி விடுறானுங்க.
அது வந்து அந்த அம்மாவுக்கு ஞாபகமே இல்லையடா.
இல்ல இல்ல.
அடுத்து ஒரு நல்ல ஒரு மீம். இது வந்து ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அண்ட் ஐஸ்வர்யா, பெல்சரி பில்சரி பிஸ்லரி பிரீசெலை.
நீங்க பட்ட முருகனா? அங்க சொட்ட முருகன், நொட்ட முருகன், நெட்ட முருகன், கொட்ட முருகன்.
கொட்ட முருகனா?
ஆமாண்டா, விதவிதமான பேர்ல தாக்கல் பண்ணி குழப்பத்தை உண்டு பண்றானுங்க.
இது உண்மையாவே நடக்கிறதா? வாட்டர் பாட்டில் அந்த நேம் அதே மாதிரியே நேமே இருக்கும், அந்த வேர்டு வேற மாதிரியே இருக்கும், அதே லோகோ மாதிரி இருக்கும், அதே பாட்டில் கலர் எல்லாமே இருக்கும், ஆனால் வேற பிராண்டாக இருக்கும்.
நம்ம அந்த அவசரத்தில் பார்க்க மாட்டோம், இருந்தாலும் இது மாதிரி ஃப்ராடு தனங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், ஃப்ராடு தனம் தான் இது. அதுக்காக பிஸ்வரியும் பெல்சரியும் ஒன்றா, இதுவும் இதுவும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அம்மா இட்லி கல் மாதிரி இருக்கு, சாப்பிடவே முடியல, அதை உன் அப்பா கிட்ட குடுறா, நான் உனக்கு முட்டை தோசை ஊற்றி தரேன். அப்பாவோட ரியாக்ஷன். பொதுவாக இது நிறைய பேர் வீட்டில் நடக்கிற விஷயம்தான்.
ஐயோ அப்பா, பூரி எல்லாம் தீந்து போச்சு. அம்மா அப்பாக்கு அந்த பழைய சோத்தை கொட்டு, பாவம் பசிக்குது.
ஒரு நாயை விட மோசமாக நடத்துறீங்க அப்பாவை மட்டும்.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
இது மாதிரி தான் அப்பாக்களுக்கு வந்து இத்து போனது, செத்து போனது, இது மாதிரி மிச்சம் வச்சது, இது மாதிரி தான் ஏதோ நாய்க்கு தூக்கி போடுற மாதிரி தான் போட்டுட்டு இருப்பாங்க. அதையும் அவர் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போவார்.
நேத்து நைட்டு மிஞ்சினதெல்லாம் தெருவுல போட்டுருலையே, ஃப்ரிட்ஜில் தானே வச்சிருக்கேன்.
நாம வந்து இதுக்கு சிரிக்கலாம், இருந்தாலும் நாளைக்கு நமக்கு இப்படிதான் நடக்கும். ஒரு அப்பாவா மாறின பிறகு ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும்?
என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து. போ போ போ.
கடைசியா ஒரு வீடியோ, இது மாதிரி ஒரு ரைடு தான் போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. வெறித்தனமா போகணும். வாழ்க்கையில கடைசியா ஒரு ரைடு இது மாதிரி போயிடணும். ஆனால் இது ரொம்ப போயிட்டு இருக்கோம். இத்துடன் நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம்.